நமக்கு பாருங்க, நியூ கவனன்ட்ல நமக்கு எல்லாமே லெகுவாய் கொடுத்திருக்கிறார். என் நுகம் மெதுவாயும் என்னுடைய சுமை. அதோட அர்த்தம் உங்களுக்கு புரியுதா? யூதர்கள் மற்றவர்கள் மீது சுமக்க முடியாத பாரத்தை போட்டாங்களாம். வேற ஒரு ஜாதியில இருந்து வேற ஒரு மதத்தில இருந்து யூத குலத்துக்கு கன்வெர்ட் ஆகணும்னு ஒருத்தன் நினைச்சான்னா, நீ கன்வெர்ட் எல்லாம் ஆகலாம், போயிட்டு 630 கட்டளைகளில பிரதான கட்டளையா இருக்கிற விருத்த சேதனத்தை பண்ணி கொண்டு வானுவாங்க. விருத்த சேதனம்னா அது ரொம்ப சரீர பிரகாரமாய் செய்கிற ஒரு சடங்கு. ஆனா இது எல்லாருனாலையும் செய்ய முடியாது. ஒரு நெருக்கமான இடுக்கமான ஒரு வழியா இருந்தது நியாயப்பிரமாணத்தின் மூலமாய் கர்த்தரை அடைவது. ஆனா புதிய ஏற்பாடுல நாம் எப்படி நீதிமான்கள் ஆக்கப்பட்டோமா? ரோமர் 5:1, இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிற படியால், இனிதான் நீங்க நீதிமான் இல்ல, ஆல்ரெடியே நீங்க விசுவாசத்தினால நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீங்க. ஆபிரகாம விசுவாசத்துல அழைத்து விசுவாசத்துல நீதிமானாக்கி அவனுடைய விசுவாசத்தையே நீதியாக எடுத்தார்ல, அப்படி அவர் ஆபிரகாமுக்காக செய்யலையாம், ஆபிரகாமுக்குள்ள இருக்கிற உங்களுக்காகவும் எனக்காகவும் செய்தாராம். அதனாலதான் ஆபிரகாம் விஷயத்துல ரொம்ப நீடிய பொறுமையா இருந்தார். உன் சந்ததி, உன் வித்துல சந்ததி பிறக்கணும்டா. ஏன் சந்ததிக்கு மேல இருக்கேன்னா, அந்த அவனை விட்டேன்னு வையேன், அடுத்து பரமேசனுக்கு இல்ல, சுந்தரி இல்ல, ஷாலினி இல்ல, ஜோதி இல்ல. ஏனென்றால் இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். சொல்லுங்க, அவருடைய சுமை லெகுவாயும் அவருடைய நுகம் மெதுவாயும் இருக்கிறது.